கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா 1:6, அவர்கள் இருவரும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். யோவான் ஸ்நானகனுடைய தகப்பன் சகரியா. அவன் அபியா என்னும் ஆசாரிய வகுப்பில் வந்தவன். அவன் தாய் எலிசபெத்து, அவள் ஆரோனுடைய குமாரத்திகளில் ஒருத்தி. இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னோடியான யோவான் ஸ்நானனுடைய தகப்பனார், தாயார் இவர்களுடைய வாழ்க்கை ஒரு அற்புதமான சாட்சியை கொண்டது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற பெற்றோர்கள் ஒவ்வொருவருக்கும் இது ஒரு நல்ல பாடம். உங்கள் பிள்ளைகள் இந்த உலகத்தில் தேவனுக்காக வல்லமையுள்ள சாட்சிகளாய் விளங்க வேண்டுமானால் நீங்கள் இருவரும் தேவனுக்கு பயந்து உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருடைய கட்டளைகளை பின்பற்றி நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு உங்கள் பிள்ளைகள் சரிவர படிக்காமலும் கீழ்ப்படியாமலும் தேவனுக்கு பயப்படாமலும் ஆலய ஆராதனைகளில் பங்கெடுக்காமலும் இருக்கிறதை பார்க்கிறீர்களே. நீங்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் இருவரும் கைகளை கோர்த்து உங்கள் வாழ்க்கையை பிரித்தெடுத்து பழைய பாவ வழிகளை உதறி தள்ளி கர்த்தருடைய வார்த்தையை பின்பற்றவும் தேவனுக்கு முன்பாக நீதிமான்களாய் வாழவும் உங்களை ஒப்பு கொடுங்கள். நீங்கள் இருவரும் கர்த்தருக்கு முன்பாக நீதிமான்களாய் வாழ வேண்டும் என்று ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் பிள்ளைகளை ரட்சித்து பொல்லாங்கனுடைய கைக்கு அவர்களை தப்புவிப்பார். பிரியமானவர்களே, உங்கள் பிள்ளைகள் ஆண்டவராகிய இயேசுவை விட்டு வழி விலகிச் செல்லாதபடி உங்களுடைய கண்ணீர் நிறைந்த ஜெபங்கள் அவர்களை பாதுகாக்கும். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாய் அமைவது உங்களுடைய கைகளிலே இருக்கிறது. ஆகவே சரியான தீர்மானம் எடுத்து உங்கள் சொந்த இன்பங்களை தியாகம் செய்யுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் மேல் இரக்கமாயிருப்பார். உங்கள் சந்ததி ஆசீர்வாதமாயிருக்கும். யோவான் ஸ்நானனை இன்றும் நாம் நினைவு கூறுவது போல உங்கள் பிள்ளைகளும் நினைவு கூறப்படுவார்கள், நீதிமான்களாய் வாழ்வார்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பெற்றோர்களாய் காணப்பட நீர் கிருபை தருவீராக. பெற்றோர் மேல கர்த்தருடைய ஒரு அபிஷேகம் வந்து இறங்கட்டும் அப்பா. பிள்ளைகளை சத்தியத்திலே வளர்க்க கிருபை தருவீராக. பிள்ளைகளின் நல்ல வாழ்க்கை கண்டு மகிழ வைங்கப்பா. பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா நல்ல வேலை வாய்ப்பு இல்லையே என்று கலங்குகிற அங்கலாய்க்கிற பெற்றோருக்கு இறங்கி நல்ல வேலை வாய்ப்பை பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. திருமணத்திற்கு காத்திருக்கும் பிள்ளைகளை வைத்திருக்கிற பெற்றோர் நினைப்பதற்கு மேலான நன்மைகளை கொடுத்து மகிழ பண்ணுவீராக. ஆண்டவரே, பெற்றோர்கள் உமக்கு முன்பாக பரிசுத்தமாய் வாழட்டும் அப்பா. பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கம் பாராட்டுங்க. பிள்ளைகளை குறித்த என்ன பாரத்தோடு இருந்தாலும் அவைகளை உம்முடைய பாதத்தில் வைத்துவிட்டு உமக்குள் ஆண்டவரே தங்களை பலப்படுத்திக் கொள்ள உதவி செய்வீராக.
ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வேண்டிய கிருபைகளை கொடும். பிள்ளைகள் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்கிறதை கண்டு உம்முடைய பிள்ளைகள் மகிழட்டும் அப்பா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.